நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். கால்கள் இடறாமல் காத்தார், கண்மலை மேல் நிற்கச் செய்தார். கால்கள் இடறாமல் காத்தார், கண்மலை மேல் நிற்கச் செய்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் எனக்காகவே மாற்றி தந்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் எனக்காகவே மாற்றி தந்தார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். வனாந்திரம் களிப்பானதே, கர்த்தரின் முன் சென்றதாலே. வனாந்திரம் களிப்பானதே, கர்த்தரின் முன் சென்றதாலே. ஏதுமில்லாத என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினால். ஏதுமில்லாத என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினால். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன்.
2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. இப்படிப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டுவேன், ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். சத்தியமானதை நான் பேசுகிறேன். நான் மேன்மை பாராட்ட மனதாயிருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல. ஆனாலும் ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தப்படி நான் பலவீனமாய் இருக்கிற போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். கால்கள் இடராமல் காத்தார், கண்மலை மேல் நிற்கச் செய்தார். கால்கள் இடராமல் காத்தார், கண்மலை மேல் நிற்கச் செய்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் எனக்காகவே மாற்றி தந்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் எனக்காகவே மாற்றி தந்தார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். வனாந்திரம் களிப்பானதே, கர்த்தரின் முன் சென்றதாலே. வனாந்திரம் களிப்பானதே, கர்த்தரின் முன் சென்றதாலே. ஏதுமில்லாத என்னை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினால். ஏதுமில்லாத என்னை கொண்டு ஆசீர்வதித்தார் கிருபையினால். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி பார்த்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன்.
Vinnamutham நிகழ்ச்சியை காண வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டுமாய் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் வாழ்த்தல்கள் சொல்லி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதி 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் இருந்து நீங்கள் கேட்ட பகுதி. இந்த பகுதி பவுல் அடிகளார் அல்லது பவுல் கடந்து போன ஒரு கடினமான வாழ்க்கை பகுதியை பற்றி பேசுகிறது. பவுல் எழுதிய பல கடிதங்களை எங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய மேம்பாட்டுக்காக பல தடவைகள் நாங்கள் வாசித்திருக்கிறோம். நாம் பயன்படுத்துகின்ற வேதாகமத்தின் புதிய ஏற்பாட்டிலே அதிகமான பகுதி, பெரும்பகுதி பவுல் திருச்சபைகளுக்கு எழுதிய கடிதங்கள். அந்த கடிதங்களிலே அவர் பல விதமான காரியங்களை பற்றி பேசுகிறார். திருச்சபைகள் சந்தித்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார். நாம் வாழ வேண்டிய வாழ்க்கையை பற்றி பேசுகிறார். எப்படி நம்முடைய விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிறார். இப்படி பல காரியங்களை பற்றி அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே பவுல் அல்லது பரிசுத்த பவுல் என்று நாங்கள் சொல்லுகிற போது அவரை கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியான ஒருவராகத்தான் நாங்கள் பல வேளைகளிலே காண்கிறோம். திருச்சபையிலே கூட இந்த செய்திகள் பகிரப்படுகின்ற போது பல தடவைகள், பல முறை இந்த பவுல் எழுதிய கடிதங்களிலிருந்து பகுதிகள் வாசிக்கப்பட்டு அந்த பகுதிகள் அலசி ஆராயப்படுவது நாம் எல்லாருக்கும் தெரியும். பல செய்திகளை நாம் கேட்டிருப்போம், பல சிந்தனைகளை கேட்டிருப்போம். ஆனால் இந்த பவுல் என்ற அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே ஒரு கஷ்டம் ஒன்று இருந்தது. அதை பற்றிய பகுதியைத்தான் நாங்கள் இன்று வாசிக்க கேட்டோம். அவருடைய வாழ்க்கையிலே என்ன கஷ்டம் இருந்தது என்று எங்களுக்கு தெரியாது.
அவர் இன்றைக்கு நாங்கள் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முள் என்று சொல்லுகிறார். அது ஒரு வியாதியாக இருந்ததா, அவர் வாழ்க்கை முறையிலே அவர் கஷ்டப்பட்ட ஏதாவது ஒரு போராட்டமாக இருந்ததா, அதை பற்றி தெளிவான விளக்கங்கள் எதுவும் நாங்கள் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இல்லை. அவருக்கு ஒரு முள் ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த முள் என்ற வார்த்தை, அல்லது ஆங்கிலத்தை தோன் என்று சொல்வோம், முள் என்ற வார்த்தை அவர் வாழ்க்கையிலே கடந்து போன ஏதோ ஒரு கஷ்டத்தை பற்றி குறிப்பிடுகிறது. திருச்சபைகளுக்கு விசுவாசத்திலே எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்று இந்த மனிதர் பல கடிதங்கள் எழுதியிருக்கிறார். திருச்சபைகள் கடந்து போகின்ற சவால்களை எப்படி அவர்கள் இலகுவாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் அவர் கடிதங்கள் எழுதியிருக்கிறார். திருச்சபையிலே அங்கத்தவர்களாக இருக்கின்றவர்கள் எப்படி உறுதியுள்ள ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி மற்றவர்களுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே ஒரு முள் இருந்தது. ஆகவே அவர் ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்ததினாலே அவர் முதல் என்ன செய்திருப்பார்? தனக்கு இருந்த அந்த கஷ்டத்தை ஆண்டவரிடம்தான் எடுத்து போயிருப்பார், எடுத்து சொல்லியிருப்பார், ஜெபித்திருப்பார். ஆகவே ஆண்டவருக்காக தொண்டு செய்த இந்த மனிதருடைய வாழ்க்கையிலே அவர் கடந்து போன இந்த கஷ்டத்தை பற்றி அவர் ஆண்டவருக்கு எடுத்து சொல்லிய போது ஆண்டவர் செய்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான வேலை அவருக்கு இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்திருக்க வேண்டும். இதுதானே நாம் எல்லாருக்கும் இருக்கின்ற எதிர்பார்ப்பு. வாழ்க்கையிலே என்ன கஷ்டம் வந்தாலும் நான் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். அல்லது வைத்துக்கொள்வோம், ஒரு ஆலயத்திலே ஜெப குழு இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஜெப குழுவுக்கு நாங்கள் எடுத்து சொல்லுவோம், எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்கிறது, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, எனக்கு இப்படி ஒரு வியாதி இருக்கிறது, அதற்காக ஜெபியுங்கள். அந்த வேண்டுகோளுக்கு பின்னே இருக்கின்ற எதிர்பார்ப்பு என்ன? அந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும், நான் அந்த பிரச்சனையை தாண்டி போகின்ற ஒருவராக என்னுடைய வாழ்க்கையை நடத்தி போக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதே போல் இந்த பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையை ஆண்டவரிடம் எடுத்து சொல்லுகிறார். இன்றைக்கு கேட்ட இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிற விஷயம் என்னவென்றால், அந்த பிரச்சனையை அவர் எடுத்து சொன்னபோது ஆண்டவர் அந்த பிரச்சனைக்கு தீர்வு தரவில்லை, பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கவில்லை.
அப்படியான சூழலிலே நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி கேட்கிறீர்கள், அவர் அந்த பிரச்சனைக்கு விடுதலை மறுமொழி தரவில்லை. ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அது ஒரு முறையல்ல, ரெண்டு முறையல்ல, மூன்று முறை அவர் கேட்டார். மூன்று முறையும் இதுதான் அவருக்கு பதிலாக கொடுக்கப்படுகிறது. பவுல் சொல்லுகிறார், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். 3 முறை, 3 ஒன்றன் பின் ஒன்றாக என்று சொல்வதிலும் பார்க்க, தொடர்ந்து அவர் ஆண்டவரிடத்திலே போராடி, ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு இப்படி ஒரு சவால் இருக்கிறது, அதற்கு எனக்கு விடுதலை வேண்டும் என்று 3 முறை கேட்டார். 3 முறையும் அவருக்கு கிடைத்த பதில், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அப்படியான சூழலை நாம் எப்படி பார்ப்போம்? அப்படியான ஒரு சூழலுக்கு முகம் கொடுக்க வேண்டி நாங்கள் வந்தால் அதை எப்படி நாம் சந்திப்போம்? அதுதான் இந்த பகுதி நமக்கு முன்னே வைக்கிற செய்தி. பல வேளைகளிலே நான் கிறிஸ்தவர்களை, விசுவாசிகளை சந்தித்திருக்கிறேன். வாழ்க்கையிலே எல்லாம் நன்றாக இருக்கிற போது அவர்கள் உறுதியுள்ள மனிதர்களாக நான் கண்டிருக்கிறேன். எல்லா காரியங்களிலும் முன்னே நின்று சேவை செய்கிறவர்கள், ஆலயத்திலே பொறுப்புகளை எடுத்து நான் இதை பொறுப்பெடுத்து செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், ஆலயத்தின் எல்லா காரியங்களிலும் வாஞ்சியோடும் அக்கறையோடும் பங்கு பெறுகிறவர்களை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் வாழ்க்கையிலே ஒரு சவால் என்று வந்துவிட்டால் அதற்கு பின்பு அவர்களை ஆலயத்திலே காண்பது கடினம். என்னிடத்திலே ஒருவர் தனிப்பட்ட முறையிலே சொன்னார், நான் ஆண்டவருக்காக எத்தனையோ காரியங்களை நான் செய்திருக்கிறேன், மனம் முவந்து என்னுடைய நேரத்தை, காலத்தை, சக்தியை, பணத்தை கொடுத்து சேவை செய்திருக்கிறேன். எனக்கு இப்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, அதற்காக ஜெபித்த நேரத்திலே ஆண்டவர் ஏன் எனக்கு மறுமொழி கொடுக்கவில்லை? ஆகவே ஆண்டவர் மறுமொழி கொடுக்காதபடியால் இனிமேல் நான் ஆலயத்திற்கு வரமாட்டேன், ஆலய காரியங்களிலே பங்கு பெற மாட்டேன்.
ஆனால் பவுல் என்ற மனிதரை பார்க்கிற போது அவருக்கு இருந்த சூழலை அவர் வித்தியாசமாக அணுகுகிறார். அவர் சொல்லுகிறார், ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தப்படியே நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்கிறது, சவால் இருக்கிறது, அல்லது எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறது, அதை குறித்து நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கைக்கு பவுல் அடிகளார் தருகின்ற ஒரு சவால் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். வாழ்க்கை பாதையிலே நாம் கடந்து செல்லுகிற போது சில சந்தர்ப்பங்களிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார் என்று சொல்வதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஆண்டவர் நிச்சயமாக எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறார், அதற்கு மறுமொழி கொடுக்கிறார். ஆனால் வாழ்க்கையில் பவுல் சந்தித்தது போன்ற சந்தர்ப்பங்களையும் வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கிறோம். சந்திக்கின்ற நேரம் எங்களுடைய விசுவாசத்தின் உறுதி எப்படி வெளிப்படுகிறது என்றால், பவுல் சொன்னது போல நம்மால் கூறக்கூடியதாக இருக்கின்ற நேரத்தில் மட்டும்தான். என்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டம் இருக்கிறது, வாழ்க்கையிலே துன்பம் இருக்கிறது, சவால் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்திருந்தால் அதற்காக நான் ஆண்டவரை விட்டு ஓடி போக மாட்டேன், பின்வாங்கி போக மாட்டேன். இனிமேல் எனக்கும் திருச்சபைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இருக்கின்ற தொடர்புகளை எல்லாம் அறுத்து எறிந்து விட மாட்டேன். அதற்கு பின்பும் நான் உறுதியுள்ள ஒரு மனிதனாக நான் வாழுவேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழலுக்குள்ளாக கடந்து போவதற்கூடாகவும் ஆண்டவருடைய ஒரு திட்டம், நோக்கம் இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நமக்கு இந்த பகுதி சொல்லித் தருகின்ற கருத்து என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கூட இருக்கிறார், வழி நடத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் மறுமொழி கொடுக்கிறார். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அந்த மறுமொழி தெரியாத கேள்விகளுக்கு நாம் முகம் கொடுக்கிறோம். அவற்றிற்கு முகம் கொடுக்கிற போது ஆண்டவர் எங்கோ தூரம் ஓடி போய்விட்டார், எனக்கும் ஆண்டவருக்கும் தொடர்பு இல்லை என்று சொல்வதிலும் பார்க்க பவுல் நமக்கு சொல்லித் தருகின்ற அழகான பாடம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலும் என் பலன் பூரணமாயிருக்கும். அந்த சூழலிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாக நம்மோடு கூட இருக்கிறது என்ற செய்தியை பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த உறுதி நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தக்கதாக, அந்த உறுதியோடு நாம் வாழ்க்கையை நடத்தி போகத்தக்கதாக ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.
இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்து விட்ட இயேசு ராசா. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்து விட்ட இயேசு ராசா. ஒத்தையில போகையில கூட வந்தவரும் நீதான், தட்டு தடு மாறையில தாங்கி பிடிச்சவர் நீதான். ஒத்தையில போகையில கூட வந்தவரும் நீதான், தட்டு தடு மாறையில தாங்கி பிடிச்சவர் நீதான். ஓடி ஓடி ஒளிஞ்சேனே, தேடி தேடி வந்து மீட்டி, இருளில் இருந்து தூக்கி ராஜ்யத்தில் பங்காய் சேர்த்தீ. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்து விட்ட இயேசு ராசா. பச்சையினு எண்ணி நானும் இச்சையால விழுந்தேன், பஞ்சு மெத்தையென்னு நம்பி முள்ளுக்குள்ளதான் படுத்தேன். பச்சையினு எண்ணி நானும் இச்சையால விழுந்தேன், பஞ்சு மெத்தையென்னு நம்பி முள்ளுக்குள்ளதான் படுத்தேன். புத்தி கெட்டு போனதாலே பாதை மாறி போனேனே, வல்லமை இயேசுதானே காயம் கட்டி அணைத்தீரே. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்துவிட்ட இயேசு ராசா. சொத்து சொக நீங்க தான் புரியாமல் நானே சத்துருவின் சதியால தூரமாகி போனே. சொத்து சொக நீங்க தான் புரியாமல் நானே சத்துருவின் சதியால தூரமாகி போனே. தகப்பன் வீட்டை நினைத்தேன், தந்தையின் நேசத்தை உணர்ந்தேன், தாமதமின்றி வருவேன், நித்தமும் நம்பி மகிழ்வேன். இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்துவிட்ட இயேசு ராசா. இன்னும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை மன்னிக்க வேண்டும் தேவா என்று பல முறை, என்று பல முறை வந்துவிட்ட இயேசு ராசா.